செயற்கை நுண்ணறிவு என்றால் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, மனித நுண்ணறிவை போலவே கணினி அமைப்புகள் செயல்படவும் சிந்திக்கவும் உதவும் தொழில்நுட்பம்தான் செயற்கை நுண்ணறிவு. அதாவது ஏஐ அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஏஐனா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்றாங்க. இது கணினி அறிவியலின் ஒரு பிரிவாக இருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களைப் போலவே சுற்றுப்புறத்திலிருந்து தகவல்களை உள்வாங்கி அதற்கு ஏற்ப கற்றுக்கொள்ளும் மனித நுண்ணறிவு தேவைப்படும் பணிகளையும் இது செய்கின்றது. இது மட்டும் இல்லாம கற்றல், பகுத்தறிதல், சிக்கலை தீர்ப்பது, இயற்கை மொழியை புரிந்து கொள்ளுதல் போன்ற பணிகளையும் செயல்திறன் மற்றும் நுண்ணறிவை மேம்படுத்தும் செயலையும் இந்த செயற்கை நுண்ணறிவு என்பது செய்கின்றது. செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிற சொல்ல 1956இல் ஜான் மெக்கார்த்தி அப்படிங்கிறவர் உருவாக்கினார். இவர்தான் முதல் முதல்ல இந்த சொல்ல பயன்படுத்தியிருக்காரு. செயற்கை நுண்ணறிவு என்றால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா இதை தான் நம்ம பதிலா எழுதணும்.